அனு, என்னாச்சு அனு?
அது வந்து அது
சந்தோஷ் ஏதோ பிரச்சனை பண்ணான்னு மஞ்சு சொன்னா.
ஆமாப்பா, நேத்து நைட்டும் சந்தோஷ் குடிச்சிட்டு வந்தான்.
அவங்க வந்தான். அவனை கார்த்திக்ல கொண்டு வந்து விட்டாரு.
யார் நிவேதா?
கார்த்திக் என்னப்பா, பல்லவி ஆண்டியோட சன்.
பாவம்பா, கொண்டு வந்து விட்டவருக்கு சந்தோஷ் கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்கவே இல்ல. இன்சல்ட் பண்ற மாதிரி பேசிட்டான் தெரியுமா? இருந்தாலும் அந்த அண்ணா பொறுமையா இருந்துட்டு தான் போனாங்க.
இன்னைக்கு காலையில அவன் பைக்க போனா போகுதுன்னு கொண்டு வந்து கொடுக்க வந்தா அப்பயே அவரை தப்பா பேசிட்டான்ப்பா.
நாங்க கார்த்திகை நாங்க சப்போர்ட் பண்ணதுக்கு எங்க கிட்ட கோச்சிட்டு வெளியே கிளம்பி போயிட்டான் டாடி.
சந்தோஷ் இவ்ளோ கேவலமா நடந்ததுக்கு அப்புறமும் கார்த்திக் ரொம்ப ஜென்யூனா நடந்துக்கிட்டாருப்பா. அப்படிப்பட்டவர் மனசு நோகடிச்சிட்டானேன்னு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
அவனுக்குலாம் அட்வைஸ் பண்ணா திருந்த மாட்டான் டாடி. கட் அண்ட் ரைட்டா வார்ன் பண்ணாதான் திருந்துவான்.
சந்தோஷ் ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறானோ?
என் வளர்ப்புலதான் ஏதோ தப்பு இருக்குன்னு நினைக்கிறேங்க.
ஐயோ என்னம்மா நீ இப்படி பேசுற? உன் வளப்புல எல்லாம் ஒண்ணும் தப்பு இல்ல. அவன் ஃப்ரெண்ட் சர்க்கிள் தான் சரியில்லை. அவனை கூப்பிட்டு வச்சு கணத்துல 4000 அரைஞ்சா எல்லாம் சரியாயிடும்.
அவன் ஏன் இப்படி இருக்கான்னு தெரியலங்க. எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து பேசுறான். அவன் என் கையை மீறி போயிட்டான். நான் சொல்றது எதுவுமே கேக்குறது இல்ல. நான் அவனுக்கு என்னங்க குறை வச்சேன்? நீங்களாவது கொஞ்சம் கேளுங்க. உங்ககிட்ட அவனுக்கு கொஞ்சம் பயம் இருக்கு. உண்மையை சொல்லுவான்.
நான் உங்ககிட்ட பேசி விசாரிக்கிறேன். ரிங் போயிட்டே இருக்க, எடுக்க மாட்டேங்கிறா.
அவனுக்கு நம்ம எல்லாரு மேலயும் ஏதோ கோவம், அதான் இப்படி நடந்துக்கிறான்.
வா சந்தோஷ். நில்லு சந்தோஷ்.
ஏண்டா இப்படி நடந்துக்கிற? ஒரு அப்பா தம் புள்ளைய பத்தி கேள்விப்படக்கூடாததெல்லாம் நான் கேள்விப்பட்டுட்டு இருக்கேன்.
ஒரு புள்ளைக்கு தன் அப்பாவோட அசிங்கமான ரெட்டை வாழ்க்கை தெரிய வர்றப்போ எந்த புள்ளையும் என்ன மாதிரி தான் நடந்துப்பான்.
ஏய், அதான் அப்பா கேக்குறாருல, வாயை திறந்து சொல்ல.
உனக்கு என்ன பிரச்சனைங்கிறத மனசு விட்டு சொல்லு சந்தோஷ்.
நீங்க தான் பிரச்சனை. நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற நம்பிக்கை துரோகம் தான் என்னோட வேதனை. அதை மனசு விட்டு சொல்லவா?
சந்தோஷ் நில்லு. டேய் சந்தோஷ், அப்பா கேக்குறதுக்கு பதில் சொல்லுடா. என்ன கொழுப்பு சந்தோஷ்.
விடானோ, அவன் போகட்டும்.
என்னப்பா நீங்க அம்மா விட மோசமா இருக்கீங்க. அவனை அப்படியே அசால்ட்டா விட்டுட்டீங்க.
இல்ல நிவேதா, இப்ப நானும் கோவப்பட்டா சந்தோஷோட வீம்பு இன்னும் அதிகமா தான் ஆகும். இதை பொறுமையா தான் டீல் பண்ணணும். நீங்க யாரும் அவனை பத்தி கவலைப்பட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
அம்மா.
ஸ்ரீநிதி.
அம்மா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்க? தனியா வந்த?
இல்லம்மா, நான் ஒரு விஐபியை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
விஐபியா? யார் அது? வாங்க தம்பி வாங்க, உட்காருங்க.
ஓகே ஆண்டி.
வாமா, நீ ஏன் போய் உட்காரு.
எப்படி இருக்கீங்க ஆண்டி?
நல்லா இருக்கேன்ப்பா. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எப்படி ஒன்னா? கடவுளே, ரெண்டு பேருக்குள்ள இருந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருச்சா? ஸ்ரீநிதி உங்களை புரிஞ்சுக்கிட்டாளா? என்ன ரெண்டு பேரும் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
எல்லாத்தையும் விளக்கமா சொல்றேன். அப்பா பாட்டிலாம் எங்கம்மா?
அம்மா வெளில போயிருக்காங்க, அப்பா வீட்டுல தான் இருக்காரு. கூப்பிடுறேன். என்னங்க?
என்ன மீனாட்சி?
எப்படி இருக்கீங்க அங்கிள்?
நான் நல்லா இருக்கேன். என்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ஸ்ரீநிதி கார்த்தி ரெண்டு பேரும் ஒண்ணா வந்திருக்கீங்க.
அதைத்தாங்க நானும் கேட்டுட்டு இருந்தேன்.
எனக்கும் ஸ்ரீநிதிக்கு நடுவில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸ்ரீநிதி கல்யாணம் வேண்டான்னு சொன்னதுக்கு காரணம் கல்யாணத்தை கொஞ்ச நாள் தள்ளி போறதுக்காகத்தான்.
என்ன சொல்றீங்க?
ஆமாப்பா, கார்த்தி சொல்றது நிஜம்.
என்ன ஸ்ரீநிதி சொல்ற? எந்த காரணத்தினால கல்யாணத்தை தள்ளி போடணும்னு நினைச்சீங்க?
ராஜாராமன் அங்கிளோட பிரச்சனை தீர்ந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கோம்.
அப்பா பத்தின உண்மை எனக்கும் தெரியும் அங்கிள்.
கார்த்தி, உங்க அப்பா பேர்ல எந்த தப்பும் இல்லப்பா.
அது எங்களுக்கும் தெரியும் அங்கிள்.
ராஜாராமன் அங்கிள் பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் நாங்களும் அவருக்கு ஹெல்ப் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
அனு ஆண்டிக்கும் எங்க அம்மாவுக்கும் உண்மையை எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். அவங்க ரெண்டு பேரும் மனப்பூர்வமா அப்பாவை ஏத்துக்கணும்.
அது நடக்காது.
பாட்டி.
நீங்க பேசினதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அனுவுக்கு என்னைக்கு தன் புருஷனை பத்தி உண்மை தெரியுதோ அப்பவே அவ உயிரை விட்டுடுவா. அதனாலதான் இத்தனை வருஷமா நானே இந்த உண்மையை மூடி மறைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நீங்க நினைக்கிறதெல்லாம் கனவுல நடக்கிற மாதிரிதான், நிஜத்துல நடக்க சாத்தியமே கிடையாது.
இல்ல பாட்டி, நடக்கும். இத சாத்தியமாக்கியே தீரணும்.
ஸ்ரீநிதி, நீ தானே இவங்கிட்ட இவன் அப்பாவை பத்தின உண்மையெல்லாம் சொன்னது?
ஆமா பாட்டி,
ஏன் சொன்ன?
சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு போச்சு பாட்டி.
என்ன கட்டாயம்? எதுவா இருந்தாலும் நீ கொஞ்சம் அமைதியா இருந்திருக்கலாம்.
இப்ப ஸ்ரீநிதி உண்மையை சொன்னதால எந்த பிரச்சனையும் ஏற்படல பாட்டி. பிரச்சனை தீர்க்க தான் நாங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கெல்லாம் எவ்வளவு சொன்னாலும் புரியாது. இது தீர்ந்து போற பிரச்சனை கிடையாது, அணுவை தீர்த்து கட்டுற பிரச்சனை.
அம்மா,
எங்க குடும்பத்தோட நிம்மதியை கெடுக்க எல்லா வேலையும் பண்ணிட்டு நீ லவரோட ஜாலியா ஊர் சுத்திட்டு இருக்கியா?
அனாவசியமா பேசாத சந்தோஷ், கிளம்பு மொத.
ஏய், என்ன கிளம்ப சொல்றதுக்கு நீ யார ராஸ்கல்?
சந்தோஷ், உனக்கு கார்த்தி மேல என்ன கோபம்? ஏன் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க?
அத உன்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் இல்ல. உன் வேலையை பார்த்துட்டு போ.
இத பாரு சந்தோஷ், உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? எந்த குறையா இருந்தாலும் மனசை விட்டு சொல்ல, பேசுவோம். பேசினாதான் எல்லாத்தையும் சரி பண்ண முடியும்.
முடிச்சிட்டியா? உன் அட்வைஸ் கேட்கறதுக்கு நான் இல்ல.
இதோ பாரு, முடிவா ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ. நீயும் உன் குடும்பமும் இந்த ஊர்லயே இருக்க கூடாது. உங்களுக்கு 10 நாள் டைம் தரேன், நீங்களா போயிடுறது நல்லது.
என்ன சந்தோஷ், ரொம்ப ஓவரா பேசிட்டு போற? கிளம்பு.
போகலன்னா என்ன பண்ணுவ?
ஐயோ சந்தோஷ், ஏன் இப்படி ரோட்ல நின்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? நீ முதல்ல கிளம்பு, எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம். நான் சொல்றேன் இல்ல சந்தோஷ், நீ கிளம்பு.
யோ, நடுவோட்டு நின்று என்னையா போச்சு? கிளம்பு கிளம்பு. என்ன முறைக்கிற? போ போ.
கார்த்தி, மனசை போட்டு அலட்டிக்காதீங்க கார்த்தி, எல்லாம் சரி பண்ணிடலாம்.
எப்படி ஸ்ரீ, சந்தோஷ் எப்படி சரி பண்றது?
இது பாருங்க கார்த்தி, சந்தோஷ திருத்தறதுக்கான சந்தர்ப்பம் என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமா வரும். அப்ப நிச்சயமா சரி பண்ணிடலாம். சரி, நான் கிளம்புறேன் கார்த்தி, நீங்க பத்திரமா வீட்டுக்கு போங்க. பாய். ஆ கார்த்தி, நைட் கண்டிப்பா ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரி, பண்றேன்.
என்ன கார்த்தி, என்னாச்சு? ஏன் இப்படி பேசாம இருக்க?
என்ன பண்றதுனே புரியல. அதான் என்ன செய்யறதுன்னு தெரியாம உட்காந்துருக்கேன்.
என்னாச்சு கார்த்திக், ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
சந்தோஷம் நினைச்சா எனக்கு கவலையாவும் இருக்கு, பயமாவும் இருக்கு.
சந்தோஷ் அப்படி என்ன பண்ணா?
அவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்க போல இருக்கு ஆண்டி.
What?
என்ன சொல்ற கார்த்திக்?
கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு நைட்டு சந்தோஷ ரோட்ல பார்த்தேன். நல்லா குடிச்சிருந்தான்.
என்ன கார்த்தி சொல்ற? சந்தோஷ் குடிச்சிருந்தானா?
ஆமா ஆண்டி.
என்னப்பா அது இப்படி ஷாக் மேல ஷாக்கா கொடுத்துட்டு இருக்க?
இன்னமும் இருக்கு அங்கிள், இதை விட பெரிய ஷாக். அன்னைக்கு சந்தோஷனை பார்த்து
எங்க அப்பா உங்க அம்மாவை வச்சிருக்காரா?
என்னால நம்பவே முடியல. சந்தோஷ் அப்படியா கேட்டான்?
ஆமா ஆண்டி, அவன் அப்படி கெட்டி என் சட்டையை பிடிச்சதுக்கு அப்புறம் அவனை நான் விளக்கத்தான் முயற்சி பண்ணேன். அதுல தடுமாறி விழுந்து சந்தோஷால எந்திரிச்சு நிக்க கூட முடியல. அதனால அவனை ஆட்டோல ஏத்திக்கிட்டு நானும் கூடவே அவன் வீட்டுக்கு போனேன். அங்கேயும் சந்தோஷ் என்கிட்ட ரொம்ப கோவமா நடந்துக்கிட்டான்.
உன் புருஷன் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியுமா?
சந்தோஷ்,
போ சந்தோஷ், போய் படு படு போ.
உன்னை பாத்துக்கிறேன்டா. நீ எதுக்குடா இங்க வந்த?
சந்தோஷ்,
சந்தோஷ் வா, உன் கூட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்ட என்னடா பேச போற?
அப்போ சந்தோஷ்க்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்குமா கார்த்தி?
தெரிஞ்சிருக்கணும் ஆண்டி. இல்லைன்னா அவன் என்னை இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு வேற என்ன காரணம் இருக்க முடியும்?
You right Karthik. ஆனா இந்த உண்மை சந்தோஷ்க்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்?
அப்பாவையும் அம்மாவையும் எங்கேயாவது ஒன்னா பார்த்துருக்கலாம். அதை வச்சு உண்மையை தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா? ஏன்னா சந்தோஷுக்கு என் மேல இருக்கிறத கோவன்னு சிம்பிளா சொல்லிட முடியாது. கரெக்டான வார்த்தையில சொல்லணும்னா சந்தோஷ்க்கு என் மேல இருக்கிறது கொலவெறி.
நம்ம சந்தோஷ் எப்படியாவது சரி பண்ணியே ஆகணும்.
அதை ரொம்ப சீக்கிரமா செஞ்சாகணும் ஆண்டி. ஏன்னா இப்போ கூட நானும் சந்தோஷம் மீட் பண்ண வேண்டியதா போயிடுச்சு. கூட ஸ்ரீநிதி வேற இருந்தா. இப்போ சந்தோஷ் ரொம்ப முரட்டுத்தனமா நடந்துக்கிட்டான். நானும் அம்மா ஊரை விட்டு காலி பண்ணி போகணுமா, 10 நாள் டைம் வேற கொடுத்துருக்கான். அவனை சமாளிக்கிறதுக்குள்ள நான் படாத பாடு பட்டுட்டேன். நல்ல வேலையா ஒரு போலீஸ்கார எதாச்சும் அங்க வந்து என்னையே இங்க நின்னு கதை பேசிட்டு இருக்கீங்கன்னு சத்தம் போட்டதுக்கு அப்புறம் தான் சந்தோஷ் அங்கிருந்து கிளம்பியே போனான்.
சந்தோஷ் கிட்ட உண்மையை சொல்லி புரிய வைக்கிறதுக்கு முன்னாடி அவன் இத பத்தி அனு கிட்ட உளராம இருக்கணும்.
You right. அதே மாதிரி கோபத்துல அவன் ஏதோ ஒரு வேகத்துல ராஜாராமன் கிட்ட போய் எதுவும் கேட்டுறக்கூடாது.
அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா நீங்க ரெண்டு பேரும் தான் சந்தோஷம் மீட் பண்ணி பேசணும்.
நிச்சயமா பேசுறேன் கார்த்திக்.
ஆமா கார்த்தி, இந்த சந்தோஷ் பிரச்சனைக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்.